எடுத்தவர்கள் வாசிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிற்கு ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பதாகவே இதை எழுதி வைத்து சென்றிருக்கிறார். எப்படி என்று பார்க்கின்ற பொழுது, அவர் தம்முடைய ஆத்மாவை, அதாவது நமக்காக பிறக்கப் போகிற ஒருவர் அக்கிரமக்காரர் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை அவரே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம். அப்ப பாருங்க, இப்ப என்னென்ன காரியங்கள் வரிசையாக சொல்லப்பட்டிருக்கிறதுனா, தீர்க்க தரிசனம் இங்கே நிறைவேறுகிறது. தம்முடைய ஆத்மாவை மரணத்தில் ஊற்றி, பாருங்க, பிதாவானவர் குமாரனுக்கு கொடுத்த அந்த கட்டளையின்படியே தன்னை மரணத்திற்கு அவர் என்ன செய்கிறார்? ஒப்பு கொடுக்கிறார். யார்? குமாரனானவர். அப்ப இயேசுவானவர் வந்து தன்னை பிதாவின் சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கவில்லை என்று சொன்னால் இன்னைக்கு நமக்கு ரட்சிப்பு கிடையாது. இன்னைக்கு பிள்ளைங்க நம்ம பேச்ச கேட்கிறாங்களா? அப்பாவுக்கு எதிர்த்து தான் பேசும், அம்மாவுக்கும் எதிர்த்து தான் பேசும். ஆனா ஆண்டவர் இங்கே முதலாவது சொல்லி கொடுக்கின்ற ஒரு பாடம் என்னவென்று சொன்னால், தன்னுடைய பிதாவிற்கு அவர் கீழ்ப்படிந்தார். இப்ப அதுக்கப்புறம் உள்ள அந்த வார்த்தையை பாருங்க, அநேகருடைய பாவத்தை தாமே சுமக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற அத்துணை மனிதர்களின் பாவங்களையும் அவர் ஒருவராகவே அங்கே சுமக்கிறார். எதற்காக? பிதாவினுடைய அந்த அன்பு. பிதாவின் அன்பு என்ன? நான் படைத்த இந்த மனித இனம் பாவத்தில வீழ்ந்து அழிந்து போய்விடக்கூடாது, பரலோக ராஜ்யத்தை இழந்து போய்விடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய சொந்த குமாரனையே பலியாக இந்த உலகத்திலே அனுப்புகிறார். அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்ட அவர் இப்பொழுது அநேகருடைய பாவத்தை சுமந்ததினால் அங்கே சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம். இப்போ யாருக்காக வேண்டிக் கொள்கிறார்? அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொள்கிறார். லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி நான்கு.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே
அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
என்றார்.
அங்கே இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேட்கப்பட்டது எனக்கு அன்பானவர்களே. அதனால் தான் அன்றைக்கு உடனடியாக என்ன வழங்கப்படவில்லை? தண்டனை வழங்கப்படவில்லை. அன்றைக்கு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படவில்லை, இன்றைக்கு நமக்கும் தண்டனை வழங்கப்படவில்லை. நாமும் ஒவ்வொரு நாளும் அவரை சிலுவையில் அறைந்து கொண்டிருக்கின்றோம். எனக்கு அன்பானவர்களே, யாவரும் மனம் திரும்புவதற்கான ஒரு காலம் கொடுக்கப்பட்டது. அங்கே இயேசுவானவர் சிலுவையிலிருந்து ஜெபித்ததின் காரணமாக அன்றைக்கு அவரை சிலுவையில் அறைந்தவர்கள் தண்டிக்கப்படவில்லை. அவர்களுக்கு அங்கே காலம் கொடுக்கப்பட்டது. எதற்காக? மனம் திருந்துவதற்காக காலம் கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் கூட மனம் திருந்துவதற்காக காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதிலிருந்து? தவறான காரியங்களில் இருந்தும் பாவமான வாழ்க்கையிலிருந்தும் ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத காரியங்களை செய்வதிலிருந்தும் எனக்கு அன்பானவர்களே நமக்கும் காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.